இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்கும் முயற்சி வெற்றி பெறாது என்று RSS தலைவர் Mohan Bhagwat திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் நடந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் RSS தலைவர் Mohan Bhagwat கலந்து கொண்டார். அதில் பேசிய அவர், ஹிந்து என்ற சொல் பன்முகத்தன்மையை ஏற்றுக்கொள்வதை குறிக்கும். இந்தியா ஒரு நோக்கத்திற்காக உருவானது. உலகமே ஒரு குடும்பம் என்ற நோக்கத்தை முன்வைக்கிறது. கடந்த காலத்தில் அந்நிய படையெடுப்பு வெளிப்படையாக தெரிந்ததால் மக்கள் எச்சரிக்கையாக இருந்தனர். ஆனால் இப்போது வேறு வகைகளில் பிரச்சாரம் செய்கின்றனர். இந்தியா மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. பொருளாதாரம், ஆன்மீகம் மற்றும் அரசியல் ரீதியில் நம்மை சீரழிக்க முயற்சி நடக்கிறது. இந்தியாவின் முன்னேற்ற பாதையில் சில சக்திகள் தடைகளை ஏற்படுத்துகின்றன. சர்வதேச அரங்கில் நமது எழுச்சியை கண்டு பயப்படுகின்றனர். ஆனால் இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்கும் அவர்களின் முயற்சி வெற்றி பெறாது என்று Mohan Bhagwat திட்டவட்டமாக கூறினார். மேலும், இந்தியா வளர்ந்தால் தங்களின் வணிகம் பாதிக்கப்படும் என பயப்படும் சிலர் நமக்கு தடைகளை ஏற்படுத்துகின்றனர். இதற்காக தங்கள் முன்னுள்ள அனைத்து சக்திகளையும் அவர்கள் பயன்படுத்துகின்றனர். இதை கண்டு யாரும் பயப்பட தேவையில்லை. சத்ரபதி சிவாஜி காலத்திலும் இதுபோன்று நடந்தது. ஆனால் தர்மத்தின் சக்தியை பயன்படுத்தி நாம் வெற்றி கண்டோம். தர்மம் என்பது மதச்சடங்கு மட்டுமல்ல, அது உண்மை, இரக்கம் மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு பரந்த கருத்து என்று Mohan Bhagwat பேசினார்.